நீ எப்படா இருக்க? உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாடா, நானும் உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சு.
டேவிட், நீ நானும் நண்பர்களா இருந்தாலும் உனக்கு எனக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு.
என்ன ஓட்டுருமாடா?
டேவிட், உனக்கு எனக்கும் ஒரே பிளட் குரூப் இருக்கு. அதான் ஏ நெகட்டிவ். அது யாருக்குமே கிடைக்காது. அதனாலதான் நம்ம நண்பர்களா இருக்கோம்.
டேவிட் எவ்வளோதான் நண்பனாக நல்லவனாக இருந்தாலும் டேவிட்டுக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது. எப்போவாவது மது அருந்துவது. அது அவனுக்கே வினையாகிவிட்டது.
டேவிட், நீ எப்படிடா இருக்கிற? உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாடா, உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சு. எப்படிடா இருக்கிறேன்?
சேர்றா, உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சு. வா, பார்ட்டிக்கு போகலாம், பாருக்கு போகலாம்.
ஆ
ஹலோ சரவணன் அண்ணா, உங்க ஃப்ரெண்ட் டேவிட்டோட ஒய்ஃப் பேசுறேன். உங்க ஃப்ரெண்டுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, பிளட் கொடுக்கணும். ஏ நெகட்டிவ் பிளட் தானே உங்களுக்கு? கொஞ்சம் சீக்கிரமா ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க.
சரிம்மா, நான் சீக்கிரம் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறேன்.
சார்.
டாக்டர், இவங்க தான் பிளட் கொடுக்க வந்திருக்காங்க.
ஹலோ, வாங்க சரவணன். நீங்கள் தான் பிளட் குரூப் கொடுக்க வந்திருக்கீங்களா? பரவாயில்ல. ஆ, உங்களை பார்த்த ஒரு மாதிரியாக இருக்குது. நீங்கள் குடிச்சிருக்கீங்களா?
ஆமா டாக்டர், நேத்து கொஞ்சம் குடிச்சேன்.
ஓ my God, அப்படின்னா மது குடிச்சிட்டு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கும் பிளட் கொடுக்க முடியாது. நீங்கள் கிளம்பலாம்.
பிளட்டு கொடுக்காதனால டேவிட் இறந்து விடுகிறார். குடிப்பழக்கம் குடியை கெடுக்கும். மது அருந்துதல் உயிருக்கு கேடு. மற்ற உயிர்களை காப்பாற்றவும் தான் உயிரை காப்பாற்றவும் முடியாமல் போய்விடும். ஸோ மது அருந்துவதை நிறுத்துங்கள். மது குடிக்க அனுமதிக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.